அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம்-21. Wow, beautiful, what a handsome. உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நான் வரணும், உன்னை பார்க்கணும், நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணையணும்னு கடவுள் எழுதி வச்சிட்டான் போல என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டிருந்தாள் ஆருவின் வயதை உடைய பவித்ரா. ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். கோயம்புத்தூரை சேர்ந்தவள். தன் பெரியப்பா பெண்ணின் திருமணத்திற்காக வந்திருக்கிறாள். பார்க்க நல்ல அழகாக இருப்பாள். சுற்றிலும் பார்த்தாள். பின் வேகமாக உள்ளே ஓடிச் சென்று ஒரு டம்ளர் நிறைய ஜூஸ் போட்டு எடுத்துக்கொண்டு ருத்ரனை நோக்கி வந்தாள். ஹலோ. திரும்பி பார்த்தவனிடம் ஜூஸ் எடுத்துக்கோங்க என்றாள். எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள் போல என்று நினைத்தவன் thanks என்று கூறிவிட்டு ஜூஸை எடுத்துக்கொண்டான். சரியாக அங்கே ஏதோ எடுக்க வந்த ஆரு பவித்ரா ருத்ரனுக்கு ஜூஸ் கொடுப்பதை பார்த்து நின்று விட்டாள். காரணம், ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்புதான் ஆருணிதா அனைவருக்கும் ஜூஸ் கொடுத்து கொண்டிருந்தாள். ருத்ரனிடம் கொடுக்கும் பொழுது நோ thanks என்று கூறி மறுத்து விட்டான். நம்ம கிட்ட வேணான்னு சொல்லிட்டு இப்போ இவள்கிட்ட மட்டும் பல்ல காட்டி ஜூஸ் வாங்குறான் என்று மனதில் அவனை வறுத்து கொண்டிருந்தாள். அந்த இடத்திலேயே நின்று அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். வந்த வேலையை மறந்துவிட்டாள். I am Pavithra. ஓ, என்ன ஓ, உங்க பேர் என்ன? ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவளை பார்த்தவன் ருத்ரன் என்றான். அங்கே அவர்களை பார்த்து முறைத்து கொண்டு நின்றிருந்த ஆருவை பார்த்து விட்டான் ருத்ரன். இவ எதுக்கு பேய் அடித்தது போல் நிற்கிறாள் என்று சிந்தித்தவன் அவள் பார்வை போகும் திசையை பார்த்தான். அவள் பார்வை பவித்ராவையும் தன் கையில் இருந்த ஜூஸ் டம்ளரையும் முறைத்து பார்த்து கொண்டிருந்தது. அம்மனிக்கு ஜலசா என்று சிந்தித்தவன் உதட்டில் சின்ன புன்னகை. தன்னை பார்த்துதான் சிரிக்கிறான் என்று நினைத்த பவித்ராவுக்கு உச்சி குளிர்ந்து விட்டது என்றால் எவ்வளவு திமிர் இருந்தா அந்த நாயை பார்த்து சிரிப்பான் என்று ஆருவின் மனதில் வன்மம் தீப்பிடித்து எரிந்தது. பவித்ராவோ ருத்ரனை பார்த்து ஜொல்லுவிட ஆரம்பித்து விட்டாள். ஆருவை சீண்டி பார்க்கும் ஆசை கொண்டவன் பவித்ராவை பார்த்து சிரித்தான். அவளும் பதிலுக்கு சிரித்தாள். அவன் ஜூஸ் குடித்த டம்ளரை வாங்கி கொண்டாள். I am Pavithra என்ற மறுமுறை கூறிக்கொண்டு கையை நீட்டினாள். ஆருவை பார்த்து கொண்டே பவித்ராவின் கையை பற்றி குலுக்கினான் ருத்ரன். அவ்வளவுதான், பவித்ராவின் கால் தரையில் படவில்லை. சிரித்து கொண்டே ஓடிவிட்டாள்.
பவித்ராவின் முகத்தில் தெரிந்த வெட்கத்தை பார்த்த ஆருவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. ஆருவிற்கு கோபம் தாங்கவில்லை. கடுப்புடன் அங்குமிங்கும் நடமாடிக் கொண்டிருந்தாள். எவ்வளவு திமிரு! என்ன எதுக்கு விட்டுட்டு போனான்னு தெரியல. இதுல அடுத்த ஃபிகரை கரெக்ட் பண்ண கிளம்பிட்டான். இத்தனை வருஷமா எவ்வளவு தவிச்சிருப்பேன். ஏன் செத்து கூட போயிருப்பேன். ஆனா ஆனா இவன் என்று மனம் குமுறினாள். அவளால் ருத்ரன் வேறொரு பெண்ணை பார்க்கிறான் என்பதை தாங்கவே முடியவில்லை. காலையில் அனைவரும் உணவு உண்ண அமர்ந்திருந்தனர். பவித்ரா வேகமாக ஓடி வந்து ருத்ரன் அருகில் அமர்ந்து கொண்டாள். முதலில் கடுப்பான ருத்ரன் ஆரு வருவதை பார்த்ததும் ஹாய் பவி என்றான். ஹாய் ருத்து என்றாள் பவித்ரா. அவள் அழைப்பில் கடுப்பான ருத்ரன் பல்லை கடித்தான். மனதில் கூல் கூல் டா ருத்ரன் என்று தன்னை சமாதானம் பண்ணினான். இவர்கள் இருவரையும் உற்றுப் பார்த்த வண்ணம் வந்த ஆரு அமராமல் அனைவருக்கும் சாப்பாடு எடுத்து வைத்தாள். பவித்ரா ருத்ரனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் பேசுவது எதுவும் ருத்ரனின் காதில் விழவில்லை. அவன் பார்வை கவனம் முழுவதும் ஆருவையே சுற்றி இருந்தது. ருத்து உங்களத்தான் ருத்து என்று இரண்டு முறை அழைத்தாள். மூன்றாவது முறை என்ன பவித்ரா என்று கேட்டான் கடுப்புடன். நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். உங்க கவனம் எல்லாம் எங்கே இருக்கு? இல்லை, ஒரு முக்கியமான பிஸ்னஸ் டீலிங் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். I am sorry. பரவாயில்ல, பிஸ்னஸ் தானே முக்கியம். சரி, சாப்பிடும்போது அது எதுக்கு? நல்லா சாப்பிடுங்க. அப்போ தானே பிஸ்னஸை கவனிக்க முடியும். மூதேவி, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு வந்துட்டு திங்கிறதுலையே குறியாயிரு. ஆனால் அவள் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்துட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா. இதெல்லாம் எங்கேயாவது காட்டில் கொண்டு விட்டு வந்துடணும் என்று மனதில் பவித்ராவை திட்டிக் கொண்டிருந்தான். ஜனனி அம்மா அனைவருக்கும் பரிமாறினார். உக்காந்து சாப்பிடு ஆருமா. வேண்டாம் ஆண்டி, பிறகு சாப்பிட்றேன். சரிம்மா என்றார். ஜனனி பிரகாஷை பார்த்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தாள். ஆருவை கவனிக்கவில்லை. அங்கே வந்த ரகு ஆருவை பார்த்து ஹனி வா சாப்பிடலாம் என்றான். காரணம், காலையில் வந்ததுமே அவளை பார்த்ததுமே அவனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. விரும்புகிறான் என்றால் தெரியவில்லை. பட் அவளை ஒரு தோழியாகவாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை இல்லை, அவள் தன்னை ஒரு தோழனாகவாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். இவன் தோழிகள் அனைவரையும் ஹனி என்றுதான் அழைப்பான். அதேபோல் இவளையும் அழைத்து விட்டான். தங்கள் உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த பிரகாஷ் ஜனனி இதை கவனிக்கவில்லை. ஆனால் அவன் அவ்வாறு அழைத்ததும் ஆரு தன் விழிகளை விரித்து அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள் என்றால் ருத்ரன் அனல் கக்கும் விழிகளுடன் அவனை பார்த்தான். பவித்ரா உணவில் கவனமானாள். ரகுவை பார்த்ததும் திரும்பி ருத்ரனை பார்த்தாள் ஆரு. அதே நேரம் ருத்ரனும் ஆருவை தான் கொலை வெறியுடன் பார்த்து கொண்டிருந்தான்.
அவன் பார்வை வீச்சை தாங்க முடியாதவள் யாரிடமும் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டாள். இவ எதுக்கு இப்ப சாப்பிடாம இங்கிருந்து போறா என்று ருத்ரன் அதற்கும் கோபப்பட்டான். தனது அறைக்குள் நுழைந்தவள் என்ன மனநிலையில் இருக்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. ஒருத்தன் எதுக்கு என்ன விட்டுட்டு போனானே தெரியல. இதுல இன்னொருத்தன் ஹனி சனிங்கிறான். இவன் அப்படி கூப்பிட்டா நான் என்ன பண்ணுவேன்? அவன் என்னடானா என்ன பார்த்து முறைக்கிறான். சும்மாவே ஆடுவான். இப்ப வேப்பிலைய கையில கொடுத்தா என்ன ஆகும்? இவனுங்க மத்தியில மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு அன்னைக்கே போய் சேர்ந்திருக்கலாம் என்று நினைத்தாள். என்னைய வாழவும் விட மாட்டேங்கிறாங்க, சாகவும் விட மாட்டேங்கிறாங்க. கடவுளே ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துப்பா என்று மானசீகமாக மனதில் கடவுளை வேண்டிக் கொண்டாள். அவள் சாப்பிடாமல் சென்றதால் ருத்ரனுக்கு ரகு மேல் கொலை வெறி வந்தது. எங்கேருந்துடா வர்றீங்க எல்லாரும்? என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா என்று மனதினுள் புலம்பியவன் வெளியே சென்று விட்டான். ஆருவும் ஜனனியும் அமர்ந்து புடவைகளை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தாள் பவித்ரா. ஜானு, என்ன வாயாடி? ரொம்ப தேங்க்ஸ்பா. எதுக்கு? உன்னோட மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணதுக்கு. அதுக்கெல்லாம் எதுக்குப்பா thanks? சொல்லப்போனால் நீ வந்ததுக்கு நான் தான் thanks சொல்லணும் என்றாள். சிஸ்டர்ஸ்குள்ள தேங்க்ஸ்லாம் வேண்டாம்ப்பா என்று கூறினாள் பவித்ரா. ஓகே என்று கூறிவிட்டு மீண்டும் புடவையில் கவனமானாள் ஜனனி. ஜானு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும் என்று தயங்கினாள் பவித்ரா. என்னப்பா என்று புடவையை பார்த்து கொண்டே பவித்ராவிடம் கேட்டாள் ஜானு. அநேகமா உன்னோட மேரேஜ் முடிஞ்சதும் எனக்கும் மேரேஜ் ஆகிடும்னு நினைக்கிறேன்ப்பா. என்ன சொல்கிற பவி? மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? சொல்லவே இல்லை என்கிட்ட என்று உற்சாகமான குரலில் கேட்டாள் ஜனனி. நோ நோ, ஃபிக்ஸ்லாம் பண்ணலப்பா. அப்புறம்? நான் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். என்னடா இது அதிசயமாக இருக்கு? கல்யாணமே வேண்டாம்னு இருந்த இப்போ யாரை பார்த்து மேடம்க்கு மேரேஜ் ஆசையெல்லாம் வந்தது என்றாள். அது அது இங்கே பாருடா, எங்கள் வீட்டு புலி வெக்கமெல்லாம் படுது. போப்பா, கிண்டல் பண்ணுனா சொல்ல மாட்டேன். சரி சரி சொல்லு என்று ஆர்வமானாள் ஜானு. இவர்கள் பேசுவதை கேட்டு ஆருவிற்கும் ஆர்வமாகத்தான் இருந்தது. அதனால் தன் கவனத்தை பவித்ராவை நோக்கி திருப்பினாள். ஆனால் வாயை திறந்து எதுவும் கேட்கவில்லை. உங்களுக்கு தெரிந்தவர் தான்பா என்றாள் பவித்ரா. உடனே ஆருவும் ஜானுவும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு பின் பவித்ராவை நோக்கி திரும்பினர். தலையை கீழே குனிந்து கொண்டு கால் கட்டை விரலால் கோலம் போட்டவள், நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காருல என்று இழுத்தாள். நிறைய பேர் வந்திருக்காங்களே என்றனர் ஆருவும் ஜானுவும் ஒரே மாதிரி. கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? இல்லைன்னா சொல்ல மாட்டேன். உடனே இருவரும் தங்கள் ஒரு கையை கட்டி இன்னொரு கையை வாயில் வைத்து மூடிக்கொண்டனர்.
பிரகாஷ் மாமாவோட ஃப்ரெண்டு ருத்ரன் என்றாள் வெட்கத்துடன். அவள் அவ்வாறு கூறிய மறுநொடி ஆருவின் கைகள் தளர்ந்து கீழே விழுந்தது. மனம் முழுவதும் புதுவித வேதனை அப்படியே சிலையானாள். ஏய் என்னடா சொல்ற ருத்ரனா? ம் என்று வெட்கத்துடன் கூறினாள். அங்கே நின்ற ஆருவிற்கு தணலின் மேல் நிற்பது போல் இருந்தது. இல்ல பவி என்று பவித்ராவிடம் ஏதோ சொல்ல வந்த ஜனனி அவள் பள்ளி தோழிகளின் வருகையை கண்டதும் எழுந்து ஓடிவிட்டாள். ருத்ரா பேபி உனக்கு என்ன கண்டிப்பா பிடிக்கும் பிடிக்க வைப்பேன் என்று தானாக சொன்னவள் பாடிக்கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். ஆரு தனித்து விடப்பட்டாள். என்ன செய்வதென்று ஒன்றும் புரியவில்லை. கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தாள். போ நீ போ போ நீ போ. தனியாக தவிக்கின்றேன் துணை வேண்டாம் அன்பே போ. பிணமாக நடக்கின்றேன் உயிர் வேண்டாம் தூரம் போ. நீ தொட்ட இடம் எல்லாம் எரிகிறது அன்பே போ. நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ. இது வேண்டாம் அன்பே போ நிஜம் தேடும் அன்பே போ. உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ. தனியாக தவிக்கின்றேன். துணை வேண்டாம் அன்பே போ. பிணமாக நடக்கின்றேன் உயிர் வேண்டாம் தூரம் போ. உன்னாலே உயிர் வாழ்கிறேன் உனக்காக அன்பே. உயிர் காதல் நீ காட்டினால் மறவேனே அன்பே. இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா? இருளினில் தேடிய தேடல்கள் எல்லாம் விடியலைக் காணும் விதி இல்லையா? போ நீ போ போ நீ போ. என் காதல் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ. என் கனவு கலைந்தாலும் நீ இருந்தாய் அன்பே போ. நீ தொட்ட இடம் எல்லாம் எரிகிறது அன்பே போ. நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ. இது வேண்டாம் அன்பே போ நிஜம் தேடும் அன்பே போ. உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ. தனியாக தவிக்கின்றேன் துணை வேண்டாம் அன்பே போ. பிணமாக நடக்கின்றேன் உயிர் வேண்டாம் தூரம் போ. நடந்தாள் நடந்தாள் நடந்து கொண்டே இருந்தாள். அவள் கால் போன போக்கில் போனாள். கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. நெஞ்சில் சுருக் சுருக்கென்ற வலி. கடைசியாக அவள் கால் கோவிலின் முன்பு வந்து நின்றது. உள்ளே போய் சாமி முன்பு வந்து நின்றாள். எவ்வளவு நேரம் அங்கேயே நின்றாளோ ஒரு சிறு குழந்தை விளையாடும் போது அவளை வந்து தள்ளிவிட்டது. அதில் நினைவுக்கு திரும்பியவள் திருதிருவென முழித்து கொண்டு சுற்றி பார்த்தாள்.
கோவிலில் இருக்கிறோம் என்ற சுய உணர்வு பெற்றவள் தெய்வத்தை பார்த்து கும்பிட்டு விட்டு தன் மனக்குமுறல்களை கூறிவிட்டு ஒரு தூணின் பின்பு சிறிது நேரம் அமர்ந்தாள். பின் வெளியே வந்தவள் அரண்டு விட்டாள். காரணம் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அப்பொழுது தான் நினைவிற்கு வந்தது தான் செருப்பு கூட அணிந்து வரவில்லை என்பது. சிறிது நேரம் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். மணியோ மதியம் 1:30 ஆகிவிட்டது. உச்சி வெயில், நடக்கக்கூட முடியாது இவளுக்கு. என்ன செய்வது என்றே புரியவில்லை. வந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. வீட்டில் தன்னை தேடப் போகிறார்கள் என்று நினைத்தவள் ஃபோன் பண்ணி யாரையாவது வர சொல்லலாம் என்று எண்ணி மொபைலை தேடினாள். ஆனால் அவள் அதையும் எடுத்து வரவில்லை. தன் தலையிலேயே தட்டி கொண்டவள் இதுக்கு மேலே இங்கே நின்னா டைம் ஆகிடும் என்று நினைத்தவள் நடக்கத் தொடங்கினாள். சூடு தாங்க முடியவில்லை. குறைந்தது 20 நிமிடங்களாவது நடக்க வேண்டும். நடக்கத் தொடங்கினாள். சிறிது தூரம்தான் சென்றிருப்பாள். சூடு தாங்க முடியவில்லை. பாதம் இரண்டும் எரிய ஆரம்பித்தது. ஒரு ஓரமாக மர நிழலில் சென்று நின்று கொண்டாள். காலையில் சாப்பிடவே இல்லை. வெயிலின் தாக்கமும் அதிகம். நாக்கு வறண்டு கண்களெல்லாம் எரிய ஆரம்பித்தது. சிறிது நேரம் நின்றவள் எப்படியாவது வீட்டிற்கு போயிட வேண்டும் என்று மறுபடியும் நடக்க ஆரம்பித்தாள். இப்பொழுது சாலையின் இரண்டு பக்கங்களிலும் வயல்வெளிகள் மட்டுமே இருந்தன. அதுவும் இரண்டு பக்க சாலையும் வேலி போட்டு மறைக்கப்பட்டிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஒரு மரம் கூட இல்லை. கால் சூடு வேறு தாங்க முடியவில்லை. இரண்டு கால்களையும் மாற்றி மாற்றி ஊன்றி நடக்க ஆரம்பித்தாள். வெளியே ஒரு வேலையாக சென்றிருந்த பிரகாசும் ருத்ரனும் வந்து கொண்டிருந்தனர். ருத்ரன் ஆரு நடந்து செல்வதை பார்த்து விட்டான். பிரகாஷ், எனக்கு இங்கே ஒரு ஒர்க் இருக்கு, நான் இங்கே இறங்கிக்கிறேன். ஒரு 1 ஹவரில் வந்துடுவேன் என்று கூறி இறங்கிக் கொண்டான். ஓகே ருத்ரன், பார்த்து வா என்று கூறிவிட்டு பிரகாஷ் சென்று விட்டான். அவள் தள்ளாடியபடி நடப்பதை பார்த்தவன் வேக எட்டுக்களுடன் ஆருவிடம் வந்தான். என்ன ஆருணிதா மேடம் நடந்து போறீங்க என்று ருத்ரனின் குரல் கேட்டதும் அப்படியே நின்று விட்டாள். சூடு தாங்கவில்லை. இருந்தும் இரண்டு கால்களையும் ஊன்றி எந்த அசைவும் இன்றி ஆணி அடித்தாற்போல் நின்றாள். பார்வை மங்கலாக தெரிந்தது. வாய் உலர்ந்து நா வறண்டு போயிற்று. அவன் முகத்தை பார்த்தவாறே நின்றாள். என்ன மேடம், உங்களைத்தான் கேட்குறேன், காதில் விழலையா? நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, கண்ணை காட்டினா போதுமே பசங்க எல்லாம் காலில் வந்து விழுவாங்களே, நீங்கள் போய் இப்படி நடந்து போகலாமா? ஒரு ஃபோன் பண்ணுனா போதுமே பைக்கில் பறந்து வருவாங்களே என்றான். ஏற்கனவே வேதனையில் இருந்தவள் இவன் வார்த்தையில் மிகுந்த வேதனை அடைந்தாள். ஆனால் ஆருவின் மனதில் ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தது. அது என்னவென்றால் தன்னை அவன் வாழ்வில் இருந்து ஒதுக்கியதற்கான காரணத்தை கேட்க வேண்டும் என்பதாகும். அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் ஆரு.
வெயில் தாங்க முடியாமல் தன் கைக்குட்டையை எடுத்து திரும்பி நின்று முகத்தை துடைத்தான் ருத்ரன். செருப்பு போட்டு இருந்த ருத்ரனாலேயே இருக்க முடியவில்லை. அப்போ ஆருவின் நிலை? கண்கள் இரண்டும் இருட்டிக் கொண்டு வந்தது. இன்னும் கொஞ்சம் நேரம் நின்றால் மயங்கி விடுவோம் என்று அறிந்தவள் நின்ற இடத்திலேயே முட்டி போட்டு அமர்ந்து விட்டாள். தன் முகத்தை கைகளால் மூடி முட்டியில் புதைத்துக் கொண்டாள். திரும்பிப் பார்த்தவன் பதறி விட்டான். ஏய் என்னடி பண்ணுது என்று கேட்டவாறே அவளிடம் சென்றான். அந்த நிலையிலும் அவனின் டி என்ற உரிமையான அழைப்பு அவளுக்கு கொஞ்சம் திடம் தந்தது. அமர்ந்தவாறே ருத்ரனை பார்த்தாள். கண்கள் சொருக ஆரம்பித்தது. குனிந்து ஆருவின் தாடையை பற்றியவன் அவள் கன்னத்தில் தட்டினான். என்னாச்சு? கண்ண நல்லா தெறடி என்று கூறியவாறே தட்டினான். தண்ணி. சத்தமா சொல்லுடி. தண்ணி வேணும் மாமா. அவன் காதில் தண்ணீர் வேணும் என்ற வார்த்தை மட்டுமே விழுந்தது. மாமா என்ற வார்த்தை அவள் வாயின் உள்ளே சென்று மறைந்தது. மொதல்ல எந்திரி. முடியல. அவள் தோள்களை பற்றி தூக்கினான். அவளால் நிற்க முடியவில்லை. காலெல்லாம் நடுங்கியது. அதை உணர்ந்தவன் கீழே குனிந்து பார்த்தான். அவள் கால்களை பார்த்தவனின் கோபம் அதிகமானது. செருப்பு எங்க என்று பல்லை கடித்துக் கொண்டு கேட்டான். போடல. என்னது போடலையா? ம். அப்ப இவ்வளவு தூரம் செருப்பில்லாமலா வந்த? ம். ஏண்டி காலையிலயும் சாப்பிடல. இந்த லட்சணத்துல செருப்பு போடாம இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்க என்று திட்டியவன் அவளை கைகளில் அள்ளிக் கொண்டான். அந்த நிமிடம் அவன் மனதில் இருந்தது ஆதங்கம் மட்டுமே. அவளை கைகளில் ஏந்திக் கொண்டவன் நடக்கத் தொடங்கினான். அவள் கண்கள் சொருகி மயக்க நிலைக்கு சென்று கொண்டிருந்தாள். ஆனால் அவளது வலது கை ருத்ரனின் சட்டை காலரை பற்றியிருந்தது. ஏய் மயங்கிடாத கண்ண தொற என்று சொல்லிக் கொண்டே வந்தவன் சற்று தூரத்தில் இருந்த மரங்களையும் அதன் அருகே இருந்த நீர் தொட்டியையும் பார்த்து விட்டான். அதை நோக்கி சென்றான். கிட்டத்தட்ட ஓடினான் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கே இருந்த மர நிழலில் அவளை படுக்க வைத்து விட்டு நீரை நோக்கி ஓடினான் ருத்ரன். ஆருத்ரன் ஆருணிதா காதல் கதை தொடரும்.